வணக்கம் நண்பர்களே, T N P S C group two two A preliminary எக்ஸாமினேஷனுக்கான பொது தமிழ் வகுப்பு. இன்றைய வகுப்பில் நம்ம படிக்க இருக்க தலைப்பு வந்து ஒரு பொருள் பன்மொழி அப்படின்றத நான் வந்து படிக்க படிக்க இருக்கோம். இந்த தலைப்பு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி பல பொருள் தரும் ஒரு சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே படித்த தலைப்புலேயும் இது வந்து ஓவர்லாப் ஆகக்கூடிய ஒரு டாபிக் தான். ஸோ அதை நம்ம பத்தொன்பதாவது தலைப்பை வந்து படிச்சிருப்போம் வந்து. ஸோ அது ஒரு பொருள் பன்மொழியா வந்து இன்றைய வகுப்புல வந்து நம்ம வந்து படிக்க இருக்கோம் அப்படின்னு பார்க்குறோம். இதுலேயும் கூடுதலாக சில இது வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் வந்து இருக்கு, நம்ம அதையும் சேர்த்து படிச்சிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ இயற்சொற் போலவே இயல்பாக உணர்த்தும் அரிதாக பொருள் உணர்த்துவதாக வர்றது தான் என்னன்னா திரிச்சொல் என்கிறோம். திருச்சொல் அப்படின்னு பார்க்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் குறித்த பல சொல்லாகியும் பல பொருள் குறித்த ஒரு சொல்லாகியும் வரும் அப்படின்னு பார்க்கிறோம். அதுல நம்ம படிக்க இருக்கிறது வந்து ஒரு பொருள் குறித்த பல சொற்கள் அப்படின்றத நம்ம வந்து படிக்க இருக்கோம் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்ப்பாங்க. இல்ல நம்ம ஸ்டார் போட்டு கொடுத்துருக்கோம், அதெல்லாம் ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க ஆல்ரெடி அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ வாங்க படிக்கலாம். ஃபர்ஸ்ட் அன்பு. அன்புனா நேசம், பரிவு, இரக்கம், பிரியம் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ ஒரு பொருள் ஒரு பொருள் குறித்த பல சொற்கள் அப்படின்னு பார்க்குறோம். ஒரே ஒரு பொருள் என்ன அப்படின்னா வந்து அன்பு, அது குறித்த பல சொற்கள் நேசம், பரிவு, இரக்கம், பிரியம். அடுத்து அழகு. அழகு அப்படின்னும் போது வனப்பு, எழில், சுந்தரம், வடிவு, கோலம், சிங்காரம், வண்ணம், நிறம், கவின். அரசன் வந்து மன்னன், வேந்தன், கோன், புரவலன், நிருபன், கோ. அகிம்சை துன்புறுத்தாமை, இன்னல் இன்னல் செய்யாமை வந்து. அறிவுரை, புத்திமதி வந்து நல்லுரை, உபதேசம் வந்து. அறிவு, உணர்வு, ஞானம், மதி, விவேகம், புத்தி. அடி, பாதம், தாள், கால். இரவு, ராத்திரி, கங்குல், நிசி, இருட்டு வந்து. உணவு, ஊன், ஆகாரம், அடிசில், உண்டி. உண்மை, மெய், சத்தியம், வாய்மை வந்து. உதிரம், செந்நீர், குருதி, ரத்தம். ஊழியம், தொண்டு, பணி, சேவை, வேலை. ஊதியம், சம்பளம், கூலி, லாபம், ஆதாயம். ஒளி, வெளிச்சம், சுடர், கதிர், பிரகாசம். குழந்தை, மகவு, குலவி, சேய், சிசு, பிள்ளை, மழலை வந்து. கணவன், கொழுநன், தலைவன், பதி, நாயகன். காற்று, வலி, மாருதம், தென்றல், ஊதை, பவனம், வாயு, புயல், சூறாவளி. கேடு, நாசம், அழிவு, சேதம், சிதைவு. தரித்தல், அணிதல், சூடுதல், புனைதல், அலங்கரித்தல். ஆதி, முதல், ஆரம்பம், தொடக்கம். குடித்தல், அருந்துதல், பருகுதல், சுவைத்தல். ஞானம், அறிவு, ஆற்றல், விவேகம், புத்தி, வித்தை. ஒலி, ஓசை, அரவம், துணி, சத்தம். உடல், சரீரம், உடம்பு, மெய், மேனி. அபாயம், ஆபத்து, இடர், இடையூறு. காடு, அடாவி சாரி அடவி, கானகம், வனம், ஆரண்யம், தில்லம், அலுவம், பதுக்கை, கடையம். இங்க நம்ம ஸ்டார் போட்டுருக்கலாம், கண்டிப்பா படிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட், அதெல்லாம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இனம், உறவு, சுற்றம், கிளை, ஒக்கல், பரிசனம். சோலை, உபவனம், கா, தண்டலை, நந்தவனம், பூங்கா, பொழில். கல்வி, கலை, வித்தை, படிப்பு. ஆசிரியர், ஆசான், உபாத்தியாயன், குறவர், தேசிகர். நீதி, தர்மம், நடு, நியாயம், நெறி. நூல், ஏடு, பணுவல், புத்தகம், புத்தகம். குற்றம், தவறு, பிழை, களங்கம், தப்பு, மாசு, காடு.
தடாகம் ஏரி குளம் பொய்கை வாவி கயம். அந்தி பொழுது சாய் பொழுது சாயங்காலம் மாலை செக்கல். உதயம் வைகறை காலை பொழுது புலர் விடியல் தோற்றம். குதிரை அசுவம் பரி புரவி அயம். தாமரை கமலம் முளரி அம்புயம். நித்திரை உறக்கம் துயில் அனந்தல் சயனம். வயல் பலனம் செய் கழனி புலனம். மேகம் கொண்டல் கார்முகில். வண்டு அரி கரும்பு மதுரகம். வாசனை சுகந்தம் நாற்றம் விரை மனம். தொழில் ஊழியம் பணி வேலை. சத்தியம் ஆணை சபதம் சூல் பிராமணம் உண்மை. சிங்கம் அரி ஆளி கேசரி கோலரி சியம். சொல் கிளவி கூற்று மொழி வாக்கு. தேன் மது நரவு தேரல் கல். வண்ணம் சாயல் நிறம் வர்ணம். யானை மாதங்கம் வாரணம் களிறு. அதில் ஸ்டார் போட்டிருக்கோம், அதெல்லாம் இம்பார்ட்டன் அப்படி பார்க்குறோம். அது இல்லாமல் மற்றது இப்போ ஸ்டார் போட்டிருக்கிறது ஒரு பத்து தடவை படிச்சுக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட். மற்றது வந்து ஒரு ஐந்து தடவை படிச்சுட்டா கூட போதும். இதழ் நாளிதழ் உதடு வந்து தன்மை குளிர்ச்சி சாந்தம் மென்மை. தன்மை வந்து மூணு சொல்லினா மாலை பூமாலை மாலை பொழுது. இரக்கம் அருள் பரிவு கருணை. கதிரவன் ஆதவன் பகலவன் ஞாயிறு பரிதி சூரியன். மலை வெற்பு சிலம்பு பொறுப்பு குன்று. கடல் முன்னீர் பவ்வம். கடற்கலன்கள் நாவாய் வங்கம் தோணி களம். முகில் மஞ்சை மேகம் கொண்டல். மலைக்குகை பிலம் முளை. நிலவு திங்கள் சந்திரன் வந்து நீர்நிலை உரைக்கிணறு ஊருணி அகழி அணை இளஞ்சி கூவல் புனர்குளம் குண்டம். திசை குணக்கு குடக்கு. ஏய் பொருந்து சேர் கூடு. உலகம் தரணி பார். கடி காவல் விரைவாக. மா மரம் விலங்கு வயல் வண்டு. பேசுதல் சொல்லுதல் விளம்புதல் செப்புதல் உரைத்தல் கூறல் இயம்பல். ஆறு நதி எண். கப்பல் செலுத்துபவன் மீகாமன் நீகான். ஒளி அழித்து விடு தொலைத்து விடு. அணி அணிகலன் அழகு வரிசை அணிதல் உடுத்து. அந்த திங்கள் மாதம் கிழமை சந்திரன் நிலவு மதி ஞானம். ஓவியம் வரையப்படும் துணி வந்து எழனி கிளி திரைச்சீலை வந்து ஈ உயிரெழுத்து ஒரு வகை பறவை பகிர்ந்து கொடு. வயல் பரணம் செய் கழனி. மிகுதி சால ஒரு தவ நனி கூர் களி. நெருப்பு அனல் கனல். களி தத்தை கிளி. கோ வேந்தன் அரசன் தலைவன். பார் உலகம் மேதினி. அரி திருமால் அரிதல் சிங்கம். அடிவகை தாள் தண்டு கோல். கெட்டுப்போன காய்கனி வகை சூம்பல் சிவியல் சொண்டு அழியல் வந்து கொழுந்து வகை துளிர் தளிர் குருத்து. குலை வகை கொத்து குலை தாறு கதிர். நுனி பகுதி துளிர் முறி குருத்து கொழுந்தாடை தோகை. பூவின் நிலை அரும்பு போது மலர் வி செம்மல். மணி வகை கொட்டை முதிரை கால் தேங்காய் கூலம் முத்து. இலை வகை தாள் தோகை ஓலை. பிஞ்சு வகை முசு கவ்வை நுழாய் கருக்கல் வடு கச்சல். தாவரங்களின் இளநிலை குட்டி பிள்ளை மடலி வடலி. மலர்ந்தன அவிழ்ந்தன நெகிழ்ந்தன விண்டன கொண்டன. பழங்களின் மேற்பகுதி தொலி தோல் தோடு ஓடு. வி மலரை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி. அடிப்பகுதி தாள் தண்டு கோல் தூறு தட்டு.
ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் குறித்த பல சொற்கள் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ பன்மொழி அப்படின்னு பார்க்குறோம். ஸோ மொத்தம் தொண்ணூத்தாறு இருக்கு அப்படின்னு பார்க்குறீங்க. சிற்றிலக்கியங்கள் தொண்ணூத்தாறு, அதை எப்படி மேட்ச் பண்ற மாதிரி இருக்கு. ஆனா இதுல வந்து இன்னும் சொற்கள் வந்து இருக்கலாம். ஆனா நம்ம மிக முக்கியமான சொற்கள் நம்ம புத்தகத்துல இருக்கிறது முந்தைய ஆண்டுல கேட்கப்பட்ட இது எல்லாமே நம்ம எடுத்துட்டு வந்து இங்க கொடுத்துட்டோம் ஃப்ரெண்டு. இதை நல்லா படிச்சுட்டீங்க, ரிவிஷன் பண்ணீங்கன்னா போதுமானதா இருக்கும். இன்றைய மனப்பாட பகுதியா நம்ம திருக்குறளை என்ன அதிகாரம் படிக்க இருக்கோம்னா அன்புடைமை, முக்கியமான ஒரு அதிகாரம். பத்து குறளுமே நமக்கு மிக மிக முக்கியம். தேர்வுல பல தடவை கேட்டிருக்காங்க. ஸோ நாங்க படிப்போம். அறத்துப்பால் இல்லறவியல அதிகாரம் வந்து எட்டு அடிமுக்கிறோம். அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். அப்ப அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை. அன்புக்குரியவரின் துன்பத்தை பார்த்ததுமே என்ன பண்ணும்? அன்பு கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும். அப்ப அன்பு அடைச்சிக்க முடியாது, அது வெளிப்பட்டுரும். எப்படின்னா கண்ணீரா வெளிப்படுது அப்படின்னா. ஸோ அப்ப அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரணும். அப்ப அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை. அன்புக்குரியவரின் துன்பத்தை பார்த்ததுமே அன்பு கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும். ஆர்வலர்னா அன்புடையவர், புன்கண்ணீர்னா துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர், பூசல் தரம்னா வெளிப்பட்டு நிற்கும் அப்படிங்கிறோம். அதுக்கடுத்து இரண்டாவது, அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு அப்படிங்கிறோம். அப்ப அன்பில்லாதவர் எல்லாம் பொருளும் தமக்கு மட்டுமே உரியது என்று எண்ணுவார். அன்புடையவரே தம் உடல் பொருள் ஆகிய அனைத்தும் பிறருக்கென எண்ணிடுவார் அப்படிங்கிறோம். அப்ப அன்பில்லார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. என்புன எலும்பு, உடல் பொருள் ஆவியை குறிக்கிறது. அன்பிலார் அன்பு இல்லாதவர்கள் எல்லாம் எல்லா பொருள்களையும் தமக்குரிய தமக்கே உரிமையாக்கியுள்ளார். அன்புடையார் அன்பு உள்ளவர்கள் அப்படிங்கிறோம். அடுத்து அன்போடு ஏந்த வழக்கென்ப ஆறுயிருக்கு என்போடு ஏந்த தொடர்பு அப்படின்றார். ஸோ உயிரும் உடலும் போல் அன்பு செயலும் இணைந்திருப்பதே உயர்ந்த பொருத்தமாகும் அப்படின்னு. அப்ப உயர்ந்த பொருத்தம் எது சொல்றேன்னா உயிர் உடலோட எப்படி இருக்கோ அதே மாதிரி அன்பும் செயலும் இணைந்திருக்கணும் அப்படின்றாரு வந்து வள்ளுவர் வந்து. அப்பதான் அப்படி இல்லைன்னா என்னன்னா அன்பு இல்லை அப்படின்னா அந்த இடம் என்னன்னா வெற்று உடம்பு தான். அப்போ உயிர் உயிருக்கு நிகராக அன்பையும் உடலுக்கு நிகராக செயலையும் வள்ளுவர் வந்து ஒப்பிட்டு பார்க்கிறார் அப்படிங்கிற. வழக்குனா வாழ்க்கை நெறி, ஆறு உயிர்னா அருமையான உயிர், என்புனா எலும்பு அப்படின்னு பார்க்கிறோம். அன்பினும் ஆர்வம் உடைமை அதியினும் நண்பெனும் நாடா சிறப்பு அப்படின்றாரு. சோ அப்ப அன்பினும் ஆர்வம் உடைமை அதியினும் நண்பெனும் நாடா சிறப்பு. அன்பு விருப்பத்தை தரும், விருப்பம் அனைவரிடம் நட்பு கொள்ளும் பெருஞ்சிறப்பை தரும் அப்படிங்கிறோம். அப்ப அன்பு வந்து விருப்பத்தை தரும், விருப்பம் வந்து அனைவரிடம் நட்பு கொள்ளும் பெருஞ்சிறப்பை தரக்கூடிய இருக்கும். ஈனும்னா தரும், ஆர்வம்னா விருப்பம் எல்லாம் கேட்டிருக்காங்க. வெறுப்பை நெரு வீக்கி அப்படின்னா விருப்பத்தை உண்டாக்கும் என்பது பொருள். நண்பு நட்பு அப்படின்னு பார்க்கிறோம் சொற்பொருளை. அடுத்து ஐந்தாவது குறள், அன்புற்று அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு அப்படின்னு பார்க்கிறோம். சோ அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவன் உலகத்தில் மகிழ்ச்சி உடையவர் என்றார் ஆவர். வையகம்னா உலகம், அமர்ந்த இல்லறத்தில் பொருந்திய வாழ்க்கை, எய்தும்னா அடையும், இன்புற்றார்னா இன்பம் அடைந்து வாழ்கின்றார் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து சொல்றாரு அப்படிங்கிறோம். சோ இப்ப அந்த ஐந்துமே நம்ம மனப்பாட பகுதியா இருக்கு. திருப்பி இந்த ஐந்து குறளை மட்டும் நம்ம ஒரு முறை படிச்சிடலாமா? வாங்க. அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் புசல் தரும் அப்படின்பாங்க. ஸோ அப்போ அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் புசல் தரும். சீர் சீரா படிச்சுக்கோங்க, அப்பதான் சுலபமா இருக்கும். ஏன்னா நம்ம சீர் அடிப்படையில் தான் நம்ம கேள்வி கேட்பாங்க. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அன்போடு ஏந்த வழக்கென்ப ஆறுயிருக்கு. அப்ப நம்ம சொல்லும் போதே கேப் இல்லாம சொன்னீங்கன்னா ஒரு சீரணத்தம். அன்போடு ஏந்த வழக்கென்ப ஆறுயிருக்கு, என்போடு ஏந்த தொடர்பு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அந்த அந்த விடக்கூடிய அந்த கேப் தான் என்னன்னா நம்ம ஒரு சீர் வந்து முற்று பெற்றுச்சு அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப அன்பினும் ஆர்வம் உடைமை அதியினும் நண்பெனும் நாடா சிறப்பு வந்து அப்படி பார்க்கிறோம். ஸோ அப்போ மொத்தம் ஏழு சீர் வந்து. அதுக்கடுத்து அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு அப்படின்றத நம்ம படிச்சுக்கணும் ஃப்ரெண்ட். ஸோ மொத்தம் ஐந்து இருக்கு, ரொம்ப சுலபமானது தான், நீங்க படிச்சிருப்பீங்க பல இடங்கள்ல. இந்த ஐந்துமே மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா சரியா இருக்கும் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ நம்ம இன்றைய வகுப்பு இங்க நிறைவு செய்கிறோம். நாளை வகுப்புல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.